ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து எந்த வித ஒரு app வந்து யூஸ் பன்னாமல் நீங்கள் வந்து ஒரு photo Pdf வந்து convert பண்ணிக்கிற முடியும். அதுக்கு வந்து உங்களுடைய chrome browser உள்ளே வந்து போயிட்டு சர்ச் பாரில் வந்து என்ன சர்ச் பண்ணுறீங்கன்னா jpg to pdf அப்படின்னு வந்து டைப் பண்ணி சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணாக்கில் ஃபஸ்ட் லிங்காகவே ஒரு லிங்க் வந்து ஷோ ஆகும். அந்த லிங்கை வந்து டச் பண்ணிட்டு உள்ளே வந்து போயிருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் jpg images அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து ரெட் கலரில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கொடுத்தீங்கன்னா கேலரிக்கு உள்ளே வந்து போகும். நீங்கள் வந்து எந்த photo Pdf வந்து convert பண்ணணுமோ அந்த photo வந்து சூஸ் பண்ணிடுங்க. சூஸ் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா convert to pdf அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க ரெட் கலரில். அதை வந்து கிளிக் பண்ணிக்கிறேங்க. கொஞ்சம் நேரம் வந்து வெயிட் பண்ணணும் Pdf வந்து convert ஆகிறதுக்கு. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா Pdf வந்து convert ஆயிரும். அவ்வளோதான், pdf வந்து டவுன்லோட் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து டவுன்லோட் pdf அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்து நீங்கள் Pdf வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். Pdf converter app வந்து யூஸ் பண்ணி நீங்கள் Pdf convert பண்ணுறதை விட இந்த மாதிரி வெப்சைட்டை யூஸ் பண்ணி நீங்கள் Pdf ஈஸியாகவே வந்து convert பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா pdf வந்து டவுன்லோட் ஆகுது. இந்த video வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.